Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள தனுசு ராசிக்காரர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன என்பதை விரிவாக பார்க்கப் போகிறேன். உங்களின் வாழ்க்கையில் எந்த துறைகளில் முன்னேற்றம், எந்த துறைகளில் கவனம் தேவை என்பதை பற்றி சொல்லுகிறேன். முதல்ல சூரியன். அக்டோபர் 17 வரை சூரியன் உங்கள் 10வது வீட்டில் இருப்பதால் தொழில், அதிகாரம், சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் நன்மை தருவார். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அக்டோபர் 17க்கு பிறகு சூரியன் உங்கள் 11வது வீட்டுக்கு செல்கிறார். இது லாபம், புதிய வாய்ப்புகள், நண்பர்கள் மற்றும் சங்க ஆதரவு ஆகியவற்றை அதிகரிக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் 27 வரை உங்கள் 11வது வீட்டில் இருப்பதால் லாபம், முயற்சிகள், நண்பர்கள் வழி நன்மை தருவார். அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் உங்கள் 12வது வீட்டுக்கு செல்கிறார். இதனால் செலவுகள், வெளிநாட்டு பயணங்கள், நிதி ஒழுங்கு தேவைப்படலாம். மனநிலையை சமநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது புதன். புதன் அக்டோபர் 3 வரை உங்கள் 10வது வீட்டில் இருப்பதால் வேலை தொடர்பான தொடர்புகள், பேச்சுத்திறன் ஆகியவற்றில் நல்ல பலன்கள் தருவார். அக்டோபர் 3 24 வரை புதன் உங்கள் 11வது வீட்டுக்கு செல்கிறார். லாபம், வியாபாரம், நண்பர்கள் வழி நன்மை கிடைக்கும். அக்டோபர் 24க்கு பிறகு புதன் உங்கள் 12வது வீட்டுக்கு செல்கிறார். சில விஷயங்களில் ரகசியம், செலவு, ஆய்வு தேவையாகலாம். அடுத்தது குரு. மாதத்தின் முதன் பாதியில் குரு உங்கள் 6வது வீட்டில் இருப்பதால் வேலை, ஆரோக்கியம், போட்டி, சேவை ஆகியவற்றில் நன்மை தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் 7வது வீட்டுக்கு செல்கிறார். இது துணைவர், வியாபார கூட்டாண்மை, ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் நல்ல பலன்களை அளிக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் 9 வரை உங்கள் 9வது வீட்டில் இருப்பதால் அதிர்ஷ்டம், ஆன்மீகம், வெளிநாட்டு பயணங்கள் ஆகியவற்றில் நல்ல பலன் கிடைக்கும். அக்டோபர் 9க்கு பிறகு சுக்கிரன் உங்கள் 10வது வீட்டுக்கு செல்கிறார். தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு, சமூக அந்தஸ்து, கண்ணியம் அதிகரிக்கும். அடுத்தது சனி. சனி மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் 4வது வீட்டில் இருப்பார். வீடு, குடும்பம், சொத்து, மனநிலை போன்றவற்றில் மெதுவான முன்னேற்றம் தருவார். பொறுமையுடன் நடந்தால் பெரிய பலன்கள் கிடைக்கும். அடுத்தது ராகு கேது. ராகு கும்பத்தில் உங்கள் 3வது வீட்டில் இருப்பதால் துணிவு, புதிய முயற்சிகள், தொடர்பு ஆகியவற்றில் நன்மை தருவார். கேது சிம்மத்தில் உங்கள் 9வது வீட்டில் இருப்பதால் ஆன்மீகம், விதி, பயணம் போன்றவற்றில் கலவையான விளைவுகள் தரலாம். பக்தி, தியானம் அதிகரித்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமைகளில் மஞ்சள் வஸ்திரம் அணிந்து வியாழ பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயத்தில் சென்று பால் அபிஷேகம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் விளக்கு ஏற்றி கருநிற உணவுப் பொருட்களை தானமாக வழங்கலாம். இந்த பரிகாரங்கள் கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நன்மையை அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தொழில், லாபம், சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் முன்னேற்றம் தரும். மாதத்தின் இறுதியில் செலவுகளை கட்டுப்படுத்தல், உடல் நலத்தில் கவனம் ஆகியவை அவசியம். பொறுமை, பக்தி, திட்டமிடல் ஆகியவற்றுடன் நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்களின் முன்னேற்றத்துக்கும் நலத்துக்கும் எனது நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.